ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. திருமங்கையாழ்வார் அருளிச் செய்த பெரிய திருமொழி நாலாம் பத்து ஐந்தாம் திருமொழி, திருநாங்கூர் தீவதேசமான திருமணிக்கூடம் என்ற திவ்யதேச பதிகம். எப்படி இருக்கு பாருங்க. தூம்புடை பனைக்கை வேழம் துயர்கெடுத்து அருளி, மன்னு காம்புடை குன்றம் ஏந்தி கடுமழை காத்த எந்தை, பூம்புனல் பொன்னி முற்றும் புகுந்து பொன் வறண்ட எங்கும் தேம்பொழில் கமழும் நாங்கூர் திருமணி கூடத்தானே. அந்த மேலே சொன்ன பெருமான் அவன் திருமணி கூடத்தில் இருக்கிறான்னு சொல்ல வரான்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். முதல்ல தூம்புடை அப்படின்னா துவாரம் இருக்கிற நீண்ட கைகளை உடைய அந்த யானை கஜேந்திரனுடைய துயர் கெடுத்த அப்படின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. காம்புடை குன்றவேந்தி, மூங்கில் மரங்கள் தான் காம்புன்னு சொல்கிறார். அப்படின்னு மூங்கில் மரங்கள் நிறைந்த அந்த கோவர்தனகிரியை தூக்கின்னு அர்த்தம் பண்ணிக்கோங்க. அப்போ ரெண்டாவது பாசுரம் எப்படி பார்க்கலாம். கவ்வை வாழ் ஏற்று வன்பேய் கதிர்முலை சுவைத்து அதுக்கான இலங்கை வவ்விய இடும்பை தீர கடுங்கணை துறந்த எந்தை, கொவ்வை வாய் மகளிர் கொங்கை குங்குமம் கழுவி போந்த, தெய்வ நீர் கமழும் நாங்கூர் திருமணி கூடத்தானே. அர்த்தமாக இருந்து நினைக்கிறேன் உங்களுக்கு. முதல்ல பூதனையை சொல்கிறார். கௌவை வாழ் வன்பை அப்படின்னு பூதனையை சொல்கிறார். கௌவைனா நிறைய பேசுகிற வாயின்னு அர்த்தம். அப்புறம் இலங்கை வவ்விய இடும்பை தீர, இலங்கையை பீடித்து கொண்டிருந்த துன்பங்கள் தீர அப்படின்னு அர்த்தம். அடுத்தது மாத்தொழில் மடங்கச் சேற்று மருது இர நடந்து வந்தாள் சேத்தொழில் சிதைத்து பின்னை செவ்வித்தோள் புணர்ந்த எந்தை, நாத்தொழில் மறையவல்லா மாழ்த்தொருள் மறைவல்லார்கள் நயந்து அறம்பயந்த வண்கை தீத்தொழில் பயிலும் நாங்கூர் திருமணி கூடத்தானே. அர்த்தம் சொல்ல தேவையில்லைன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இந்த சேத்தொழில் தானே, சேத்தொழில் சிதைத்து, சேங்கிறது எருதுகள், எருதுகளை நப்பின்னைக்காக அடர்த்ததை அப்படி இப்படி சொல்கிற புரிஞ்சுல. வன் சேத்தொழில் சிதைத்து வலிமையான எருதுகளுடைய காரியத்தை கெடுத்து இல்லை அடர்த்து செவ்வி பின்னைக்கு பின்னை செவ்வித்தோள் புணர்ந்த எந்தை அப்படின்னு புரியும். அது மாதிரி மா தொழில் அடங்க, இங்கே மா அப்படிங்கிறது குதிரை, கேசி என்கிற அரக்கன் குதிரை வடிவில் வந்தான், அவன் அடங்கும்படியாக அப்படின்னு அர்த்தம் பண்ணுவோம். அப்புறம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். தாங்க அருஞ்சினத்து வந்தாள் தடக்கை மா மறுப்பு வாங்கி பூங்குருந்து உசித்து புல்வாய் பிளந்து எருது அடர்த்த எந்தை மாங்கனி நுகர்ந்த மந்தி வந்து வண்டு இரிய வாழை தேன்கனி நுகரும் நாங்கூர் திருமணி கூடத்தானே. மேலே என்ன இருப்பாங்க, தாங்க அருஞ்சினத்து நம்மால் தாங்க முடியாத பெரிய கோபத்தோடு வந்தாள் தடக்கை மா மறுப்பு அப்படின்னு குவலயாபீடத்தினுடைய மறுப்பை உசித்ததை சொல்கிறார். மறுப்பு வாங்கி தாங்க அருஞ்சினத்து வந்தாள் தடக்கை மறுப்பு வாங்கி, வந்தாள் தடக்கைங்கிறது குவலயாபீடம். அப்புறம் பூங்குருந்து உசித்து புல்வாய் விளந்து எருது அடர்த்த எந்தை மாங்கனி நுகர்ந்த மந்தி வந்து வண்டு இரிய வாழைத்தேன்கனி நுகரும் நாங்கூர் திருமணி கூடத்தானே. அர்த்தமாக தான் நினைக்கிறேன். அடுத்த பாசுரம் பாருங்க. கருமகள் இலங்கையாட்டி விலங்கொள்வாய் திறந்து தன்மேல் வரும் அவள் செவியும் மூக்கும் வாளினால் தடிந்த எந்தை பெருமகள் பேதை மங்கை பெருமகள் பேதை மங்கை தொன்னொடும் பிரிவிலாத திருமகள் மருவும் நாங்கூர் திருமணி கூடத்தானே. அர்த்தமாக நினைக்கிறேன். கருமகள் இலங்கையாட்டி அப்படின்னு சூர்பனையை சொல்கிறார். மங்கையாட்டி பிலங்கொள்வாய் திறந்து தன்மேல் வரும் அவள் செவியும் மூக்கும் வாளினால் தடிந்த எந்தை, பெருமகள் பேதை மங்கை பெருமகள் பேதை மங்கை தன்னொடும் பிரிவிலாத. பெருமகள்னா பூமி பிராட்டி சொல்கிறார் புரிஞ்சுக்கலாம். அப்புறம் திருமகள் மருவும் நாங்கூர் திருமணி கூடத்தானே. கெண்டையும் குரலும் புல்லும் கேழலும் அரியும் பாவும் அண்டமும் சுடரும் அல்ல ஆற்றலுமாய எந்தை, ஒண்டிரல் தன் ஒண்டிரல் தென்னை தென்னிறை தென்னன் ஓட வடவர சோட்டா வடவரசு வட அரசு வடவரசுன்னு இருக்கா, வடவரசு ஓட்டம் கண்ட திண்டிரலாளர் நாங்கூர் திருமணி கூடத்தானே. பெருமாளை சொல்கிறார், கெண்டையும் குரலும் புல்லும். கெண்டைனா மீனாவதாரம் மச்சாவதாரத்தை சொல்கிறார், குரலும் வாமனாவதாரத்தை சொல்கிறார், புல்லும் அம்சாவதாரத்தை சொல்கிறார், கேழலும் வராக அவதாரத்தை, அரியும் நரசிம்மாவதாரத்தை சொல்கிற, மாவும் அப்படின்னு கல்கி அவதாரத்தை சொல்கிறார், புரிஞ்சுக்க இல்லை அயக்ரீவரை சொல்கிறார். அப்படியும் அண்டம் சுடரும் அல்ல உலகம் இந்த இரு சுடர்களும் அல்ல, அதற்கு மேலேயும் ஆற்றலுமாய எந்தை தென்திரள் தென்னன் ஓட அப்படின்னு பாண்டிய மன்னன் படையெடுத்து வந்தான் நாங்கூர். அவன் ஓடும்படியாகவும் வடவரசு ஓட்டம் கண்ட வடதான் சோழ அரசன் வந்தான், அவனும் ஓடும்படியாக திந்திரலாளர் நாங்கூர். அந்த ஊரில் இருக்கிறவாளே அந்த அரசர்களை துரத்தி அடித்தார்கள். அப்படிப்பட்ட திறமை உடையவர்கள், அப்படிப்பட்ட நாங்கூர் திருமணி கூடத்தானே. அச்சா. குன்றமும் வானும் மண்ணும் குளிர் புனல் திங்களோடு குன்றலோடு நின்றவன் சுடரும் அல்லா திசைகளும் மாயந்தை மன்றமும் வயலும் காவும் மாடவும் மனம் கொண்டு எங்கும் தென்றல் வந்து உலகும் நாங்கூர் திருமணி கூடத்தானே. எல்லாமுமாக இருக்கிறான் பெருமான்கிறத குன்றம் மலையை சொல்கிறார். குன்றமும் வானும் மண்ணும் அப்படின்னு அர்த்தமாக அது உங்களுக்கு புரிஞ்சுக்கலாம் நீங்கள். அடுத்து கங்கை, சரி, சங்கையும் துணிவும் பொய்யும் மெய்யும் இத்தரணி ஓம்பும் பொங்கிய முகிலுமல்லா பொருள்களுமாய எந்தை பங்கயம் புகுத்த தேரல் பருகிய பருகிய பாளை பருகிய பாளை வாய செங்கையல் புகழும் நாங்கூர் திருமணிக்கூடத்தானே. இந்த சங்கையும்னா என்ன அர்த்தம்? சந்தேகம். துணிவுன்னா தெளிவு. பொய்யும் மெய்யும் இவ்வாறாக ரெண்டுமாக இருக்கிறான். இத்தரணி பூம்பும் பொங்கிய முகிலும், இந்த தரணியை காப்பாற்றின்னு இருக்கிற இந்த பூமியை காப்பாற்றி கொண்டிருக்கிறது மேகங்கள் தான். அந்த முகிலும் எல்லா பொருள்களும் ஆகிய எந்தை அவன் இருக்கிறான். பங்கயம் புகுத்த தேரல் பருகிய வாழை பாய, பங்கையன்னா தாமரைப்பூக்களில் இருந்த தேனை குடித்து இந்த வாழை பாய செங்கையல் புகழும், அப்புறம் சிவந்த மீன்கள் புகழுகின்ற நாங்கூர் திருமணிக்கூடத்தானே. பாவமும் அறமும் வீடும் இன்பமும் துன்பம் தானும் கோபமும் அருளும் அல்லா குணங்களுமாய எந்தை மூவரில் எங்கள் மூர்த்தி இவன் என முனிவரோடு தேவர் வந்து இறைஞ்சினாங்கூர் திருமணி கூடத்தானே. அர்த்தமாக உங்களுக்கு. பாவமும் அறமும், பாவம் புண்ணியம்னு புரிஞ்சுக்கோங்க. வீடும் இன்பமும் மோட்சமும், அப்புறம் இன்பமும் இந்த உலகில் ஈடுபட்டு இருப்பதும், அதுக்கப்புறம் கோபமும் அருளும், அர்த்தமானது உங்களுக்கு எல்லாமுமாக இருக்கிறான் பெருமான். மூவரில் எங்கள் மூர்த்தி இவன், மூன்று மூர்த்திகளிலுமே அதாவது அவன் மூன்று மூர்த்திகளில் இவன் தான் என்று முனிவரோடு தேவர் வந்து இறைஞ்சினாங்கூர் திருமணி கூடத்தானே. திங்கள் தோய் மாடனாங்கூர் திருமணி கூடத்தானை மங்கையரு தலைவன் பண்டார் கலியன்வாய் ஒலிகள் வல்லார் பொங்கு நீர் உலகமாண்டு பொங்கு நீர் உலகமாண்டு பொன்னுலகு ஆண்டு பின்னும் வெங்கதிர் பரிதி வட்டத்து ஊடு போய் விளங்குவாரே. அர்த்தமாக இருந்தவங்களுக்கு இன்னும் சொல்ல தேவையில்லைன்னு நினைக்கிறேன். அதில் முக்கியமான இதுன்னா, பொங்கு நீர் உலகுவாண்டு, பொங்கு நீர் அப்படின்னா கடல் சூழ்ந்த இந்த உலகத்தை ஆழ்வார்கள். பொன்னுலகு ஆண்டு அப்படின்னு சொர்க்கத்தை சொல்கிறார். பின்னும் அதற்கு மேலும் வெங்கதிர் பரிதி வட்டத்தூடு போய் சூரிய மண்டலத்தையும் கடந்து போய் விளங்குவாரே. விளங்குவார்னா நித்திய சூரியனாக விளங்குவார் அப்படின்னு முடிக்கிறார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.